ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேலத்துலேருந்து ஒரு விவசாயி கேட்டிருந்தாங்க, உங்கள் தோட்டத்தில் விளைஞ்ச அழகான ஒரு நெல் சாகுபடி பற்றி ஒரு வீடியோவை எடுத்து போடுங்க அப்படின்னு நம்மளை சேலம் ரமேஷ் கேட்டிருந்தாரு. அதே மூலிமா அவங்க ஆணை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சதீஷ் விவசாயி. இப்போ நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா 2 ஏக்கரை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம நெல் சாகுபடி பண்ணியிருக்கோம். அதோட ஒரு காணொலி மூலிமா நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். ஒரு விவசாயியாக பாருங்கள், இது ஃபுல்லாக பாருங்கள். நான் உங்களுக்கு லாஸ்ட்டில் உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன். ஃபுல்லாக விவசாயம் பண்ணியிருக்கோம். அதோட நெல் பயிர் பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு. இன்னும் ஒரு 20 நாளாக நம்ம நெல் சாகுபடி பண்ண போகிறோம். ரொம்ப அருமையான ஒரு நெல் சாகுபடி விளைஞ்சிருக்கு இந்த வருஷம். அதோட ஒரு தொடர்ச்சி ஒரு காணொலியை தான் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். நம்ம சேனலு நம்ம விவசாயத்தை பற்றி நிறைய வீடியோ நம்ம போட்டிருக்கோம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். விவசாயத்தை ஊக்குவிக்கிற மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா அழிஞ்சு வர விவசாயத்தை பற்றி இப்போ நம்ம புதுசாக நம்ம நவீன முறையில் நல்லா அழகாக பண்ண போகிறோம். அதை பற்றி தான் நம்ம சேனல் மூலிமா நிறைய வீடியோ நிறைய ஷார்ட்ஸ் போட போகிறோம். நம்மளுடைய விவசாயம் தான் முதுகெலும்பு. எல்லோரும் ஃபாலோ பண்ணுங்கள் நம்ம சேனலை. நம்ம விவசாயத்தை நிறையா சம்மந்தப்பட்ட வீடியோ நிறையா நம்ம சேனலில் வில்லேஜ் கோல்டு அஃபிஷியல் சேனல் நிறையா வரும். அதோடு நம்ம விவசாயத்தை பற்றி விவசாயம் காப்போம் அப்படின்னு தலைப்பில் நம்ம சரவணனோட நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம். நம்ம தோட்டத்தில் பெரிய பாருங்கள் நிறைய விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். அதை பற்றி இப்போ ஒரு காணொலி மூலிமா நம்ம சரவணனோட மீட் பண்ணி நம்ம அழகாக பேசியிருக்கோம். இந்த வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு இவருக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி விவசாயத்தை ஊக்குவிக்கிற மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள்.
எல்லா விவசாயிகளுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இவர் வந்துட்டு ரொம்ப தொலைவிலேருந்து வந்துட்டு நம்ம கான்டாக்ட் நம்பர் கொடுத்து சரி நம்ம வாங்க நண்பா உங்களுக்கு ப்ரொமோட் பண்ணிக்கலாம். விவசாயிங்க நம்ம ஒன்று சேர்ந்து நம்மளுக்குள்ள நாம் சப்போர்ட் பண்ணிக்கிட்டா தான் நம்ம விவசாயம் வந்துட்டு கெத்தாக மேலே ஏறி வர முடியும். இந்த விவசாய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோஸ்லாம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். முக்கியமாக அவருக்கு வந்துட்டு கொஞ்சம் மேலே ஏற்றி விடுங்க. இப்போ தான் ஒரு 267 சப்ஸ்கிரைப் வச்சிருக்காரு. நம்ம சேனல் எந்த அளவுக்கு நீங்கள் வளர்த்தி விட்டீங்களோ அந்த அளவுக்கு இவருடைய சேனலுமே நீங்கள் சப்போர்ட் பண்ணி மேலே ஏற்றி விடுங்க. அன்பு உறவுகளை ரொம்ப நன்றி.
கை கை கும்பிட்டு
உங்களை தாழ்வு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி.
ஓகேவா? பாய் பாய்.